முழு செய்தி தொகுப்பிற்காக இந்த செய்தி அறிக்கையை தொடருங்கள்.
வணக்கம். இந்த சிறப்புச் செய்திக்கு உங்களை வரவேற்கிறோம்.
Hi guys, my friends from Singapore.
நம் கலைஞர்கள் மேடையில் இல்லாத போதும் உண்மையிலேயே பாதுகாப்பாக இருக்கிறார்களா?
I'm coming to Singapore seventeenth of September, and we are organizing a music called Festival here.
அஸ்ஸாமின் இசை ஜாம்பவான் ஜூபின் கார்க் திடீர் மற்றும் துரதிருஷ்டவசமான மறைவால் நாடு முழுவதும் அதிர்ச்சியில் மூழ்கியுள்ளது.
I'm Zubeen Garg, who in Assam,
கேங்ஸ்டர் திரைப்படத்திலிருந்து யா அலி என்ற பாடல் மூலம் மிகவும் பிரபலமான இந்த பாடகர் ஐம்பத்தி இரண்டு வயதில் காலமானார்.
I'm coming to join it, and inviting all of you to join us for this cultural event.
இந்த சம்பவம் செப்டம்பர் இருபது அன்று சிங்கப்பூரில் நடந்தது.
It's not only cultural, it's a traditional event from Northeast.
அங்கு அவர் ஒரு விழாவில் இசை நிகழ்ச்சி செய்ய இருந்தார்.
We organize in different places, and this time we'll be in Suntec City, Singapore.
அறிக்கைகளின்படி அவர் நீந்தும் போது வலிப்பு ஏற்பட்டு உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார்.
So all are invited.
ஆனால் அவரை காப்பாற்ற முடியவில்லை.
See you there. I'll be there.
அவரது அகால மரணம் இந்திய இசைத்துறையில், குறிப்பாக அஸ்ஸாமில், ஒரு பெரிய வெற்றிடத்தை ஏற்படுத்தியுள்ளது.
I'll be performing and I'll be talking to you, and I'll be there with you. Thank you, and love you, Singapore.
அங்கு அவர் ஒரு கலாச்சார அடையாளமாக கருதப்பட்டார்.
Thank you very much.
அவரது மறைவுக்கு ரசிகர்கள், அரசியல்வாதிகள் மற்றும் சக கலைஞர்கள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். நாற்பதுக்கும் மேற்பட்ட மொழிகளில் பாடிய மற்றும் அவரது ஆன்மார்த்தமான குரல் மற்றும் பன்முகத்தன்மைக்காக அறியப்பட்ட ஒரு திறமையான கலைஞரை இழந்த துயரத்தில் அனைவரும் உள்ளனர்.